Hello guys, welcome back to channel. நம்ம sandal chocolate karna பேர் வந்து பார்த்திங்கன்னா பேர் போட்டு ஒரு மாதம் ஆகுது, இன்னும் முட்டை வைக்காமல் இருக்கா அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். போன வீடியோவில் கூட நான் இதை பற்றி சொன்னேன். ஆனால் ஃபைனலாக இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் இந்த முட்டை பொரியுமா இல்லை பொரியாதான்னு எனக்கு தெரில. ஒரு முட்டை தான் வச்சுருக்கு, இன்னொரு முட்டை கூட வைக்குமான்னு ஒரு டவுட்டு தான். ஏன்னா இந்த ரெண்டு புறாவும் ஒரே பேட்சில் வந்தது. கரெக்டாக ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் தான் ஆகுது. இவங்களவே ரெண்டு பேரும் பேர் ஆகிட்டாங்க. எதனால நான் இதை பேர் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ணமேலு வந்து சாதா ஃபீமேல் புறா கூட பேர் ஆகிடுச்சு. அது இதோட ரெண்டு மூணு மாதம் பெருசு. அது ஹேண்டிகேப் ஃபீமேல் நம்மக்கிட்ட இருக்குல்ல அந்த ஃபீமேல் கூட. அதனால தான் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு வீணாயிடும் சாதா புறா கூட பேர் ஆகிடுச்சுன்னா. அதனால் என்ன பண்ணேன், அந்த டைமில் இதையும் பிளாக்கு ஃபீமேல் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே இருந்துச்சு ஜாக்கு, அதையும் ரெண்டுத்தையும் போட்டேன். இது கூட வேணால் பேர் ஆகிக்கா அப்படின்ட்டு. இது கூட வந்து பேர் ஆகிடுச்சு மேலு. அதனால தான் நான் அப்படியே விட்டேன், சரி எப்போ வேணால் முட்டை வைக்கட்டும் அப்படின்னு. இந்த ரெண்டு கரணையும் வந்து பார்த்திங்கன்னா அடி பறவையாக இருந்துச்சுன்னா சாதா ஃபீமேல் புறா கூட பேராச்சுன்னு சொன்னல, பிரிக்காமல் அப்படியே விட்டுருப்பேன். அடியாக இருக்கிறனால தான் நான் பிரித்தேனே. பறவையாக இருந்துச்சுன்னா நான் அப்படியே விட்டுருப்பேன். இன்னொரு முட்டை வைக்குமா, அப்படியே வச்சாலும் ரெண்டு முட்டையில் ஒரு முட்டையாவது பொரியுமா இல்லை முட்டை பொரியாமல் போகுமா அப்படின்ட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு தடவை முட்டை வச்சுட்டாங்கன்னா பட்டு பட்டுன்னு முட்டை வச்சுனே இருப்பாங்க. அவங்க எப்போ முட்டை வைப்பாங்க அப்படின்னு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். முட்டை வச்சுட்டாங்க. சின்ன புறா தானே, இன்னும் ரெண்டு மூணு மாதம் போயிடுச்சுன்னா கரெக்டாகிடும். இவங்க சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ரோத் ஆகிடுச்சு. ஆனால் சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சாக்லேட் கலரில் வருது, அதாவது ஃபீமேல் மாதிரி வருது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிட்டேருந்து ஒரு சிக்கு தான் வந்துச்சு. இன்னும் ரெண்டு வாரத்தில் இல்லை மூணு வாரத்துக்குள்ளே அடுத்த முட்டை வச்சுருவாங்க. இவங்கக்கிட்ட மூணு சிக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு சாதா, ஒன்று ஹை ஃப்ளேயரு. ரெண்டு சிக்கும் ஒரே மாதிரி இருக்கிறனால எது ஹை ஃப்ளேயர் சிக்குன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு க்ரோத் ஆனனால எது ஹை ஃப்ளேயர் சிக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கழுத்தில் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்கள் ஃபுல்லாக, அது வந்து சாதா. இப்போ நான் கையில் எடுக்கிறேன்ல, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளையருடைய சிக்கு. அதுவும் எட்டு மணி நேரம் பறக்கும் இந்த பேர்டு. இந்த புறா எட்டு மணி நேரம் பறக்குமா என்னன்னு தெரில. ஆனால் இதோடைய பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் பறக்கும் அந்த லைனு. இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிடுச்சுன்னா வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாதா. எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா மூக்கையும் ஹெட்டையும் வச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா மூக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாக்கு சின்னதாக இருந்தது, ஹெட்டும் கொஞ்சம் எப்பயும் போல் இருந்தது. ஹை ஃப்ளையர் சிக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டு வித்தியாசமாக இருந்தது, மூக்கும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் இது ஹை ஃப்ளையர் சிக்கு, இது சாதா சிக்கு அப்படின்னு. இப்போ ஒரு ஹை ஃப்ளையர் மட்டும் தான் நம்மக்கிட்ட சிங்கிளாக இருக்குது. அது வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு பேரை வாங்கி போட வேண்டியதுதான்.
இவங்க ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு ரெண்டு சிக்கும் வெளியே வந்துருச்சு. போன டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சில் ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு ரெண்டு சிக்கும் வந்துருச்சு. ஆனால் ஓரளவு சைஸு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு சிக்கு இறந்துருச்சு. ஒன்று மட்டும்தான் உயிரோடு இருந்தது. அதையும் காப்பாற்றிட்டோம் கீழே இருக்கிற பேர்கிட்ட வச்சு. இந்த டைமும் இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை பொரிஞ்சிருக்கு. பார்ப்போம் இந்த வாட்டியாவது ரெண்டு சிக்கன் காப்பாற்றுறாங்களா இல்லை ஒரு சிக்கு தான் காப்பாற்றுறாங்களா அப்படின்ட்டு. சொல்லப்போனால் மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மூணாவது கிளச்சு, ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது கிளச்சு. அப்போத்துலேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த மேலை பற்றி, புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, கன்ஃபியூஷனாக இருக்கும். பழைய வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த சாம்பல் பேர் அப்டேட்டு ஒன்றுமே இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் முட்டை வச்சுருவாங்க. ஆனால் முட்டையில் மேல் உட்காரும் ஃபீமேல் உட்காரமான்னு தெரில, பார்ப்போம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டையில் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் முட்டை பொரிஞ்சிரும். ஏற்கனவே இருந்த ரெண்டு சிக்கில் ஒரு சிக்கை நான் கொடுத்துட்டேன். அந்த சிக்கு தான் இவங்களோட சிக்கு. அது உணவு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோடது கிடையாது. மேலே பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தீங்களா, இப்போ கூட முட்டை பொரிஞ்சிருக்க அவங்களோட சிக்கு இது. இது இன்னும் உணவு எடுக்காமல் இருக்கிறனால நான் கொடுக்கல. ஆனால் புக்கிங் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் இதை நான் கொடுத்துருவேன். அதே போல் மேலே சப்ஜா பேர்கிட்ட மூணு சிக்கு பார்த்தீங்களா, அதில் பிளாக்கில் ரக்க வெள்ளை மண்டை வெள்ளை இருந்தது பாருங்கள், முஸ்கி கிராஸ் மாதிரியே இருக்கும். அதுவும் புக்கிங் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ரெண்டு சிக்கு இருக்குல்ல, அதில் ஒரு சிக்கு புக்கிங் ஆகிடுச்சு. தாமரை கலர் மட்டும் நான் நிறுத்தி வச்சுக்கினேன். இவங்களோட முட்டையும் இன்னும் ஒரு வாரத்தில் பொரிய போகுது. பொரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் உங்கள் பூனை எங்கே, பூனை என்ன ஆச்சு, பூனையை காட்டுங்க அப்படின்னு கேட்டே இருந்தீங்களே. தலைவன் தோ தான் படுத்துன்னு இருக்கான். ஒரு வாரமாக எங்கேயும் போகல. மற்ற பூனைங்கிட்ட சண்டை போட்டு காயத்தோடு இங்கே வந்து படுத்துன்னு இருக்கார். அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காயம் பெருசாக இருந்துச்சு. இப்போ காயம் வந்து சின்னதாகிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காயம் இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது. இந்த பூனையை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வெடப்புறா இருக்கிற கூண்டில் தான் விட்டு வச்சுருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேர் ஆகிட்டாங்க. பிளாக் கலரில் இருக்கிறது கர்ண ஃபீமேல், அதுவும் பறவை. ஒயிட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதா. பக்கத்தில் ஒரு பேர் இருக்குல்ல, அதாவது தாமரை சிக்கு இருக்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்த புள்ள. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் பேர் ஆகிட்டாங்க. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இவங்க ரெண்டு பேரும் பேர் ஆவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி இந்த கூண்டு வந்து ஃப்ரீயாக இருந்தது, இந்த கூண்டுலேயே விட்டேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முட்டை வைக்காம தான் இருக்காங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பேர் போட்டு ஒரு மாதம் ஆகிடுச்சு இன்னும் முட்டை வைக்காமல் இருக்காங்க அப்படின்ட்டு. எப்போ முட்டை வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதே போல் கட்டிங் மோதி நான் பேரை இப்போ தான் செட் பண்ணோம். முட்டை வைக்க ஒரு மாதம் ஆகும், இல்லை ரெண்டு வாரம் கூட ஆகும். பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம ஹோமர் புறாவுடைய முட்டை பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இந்த கூண்டில் ரெண்டு சாதா வெடப்புறா சேலுக்கு இருந்துச்சுல்ல, அதை நான் கொடுத்துட்டேன். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.